சந்தனமாதே போற்று சோழ வித்தியாபுரம் புனித சந்தனமாதா திருத்தலம் ஆண்டு திருவிழா இயேசு கிறிஸ்துவின் தாயாரான அன்னை மரியாலின் தாய் சந்தனமாதா என்று அழைக்கப்படும் புனிதே அண்ணம்மாள் திருவிழா கருங்கண்ணி பங்கு சோழ வித்யாபுரம் கிராமத்தில் மிகவும் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்பட இருக்கின்றது பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு கொடி கொடியேற்றமும் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு புதிதாக கட்டப்பட்டுள்ளே மேதகு ஆயர் டாக்டர் டி சகாயராஜ் அவர்களால் புனிதம் செய்து திறந்து இருக்கின்றது மாலை ஆறு முப்பது மணி அளவில் கூட்டு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு மின் தேர் பவனியும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணியளவில் திருவிழா கூட்டு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணியளவில் கொடி இறக்கமும் திவ்ய நற்கருணை ஆசிரியருடன் திருவிழா இனிதே நிறைவுறும் அனைவரும் வாரி புனித மாதாவின் அருள் ஆசிபரே என உங்களை அன்போடு அழைப்பது அருட்பணி எஸ் டேவிட் செல்வகுமார் திருத்தல தந்தை புனிதே அண்ணாள் லூசன் சபை அருட்சகோதரிகள் கிறிஸ்துவ சமுதாய தலைவர் மற்றும் நிர்வாகக்குழு கத்தோலிக்கே கிறிஸ்துவ சமூக இறைமக்கள் சோழ வித்தியாபரும்